இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி. இப்போ நடக்க போகிற அதிசார பெயர்ச்சி என்னென்ன யோக பலனை இந்த ரிஷபராசிக்கு அள்ளி தரப்போகுதுன்னு பார்த்துருவோம். அப்போ எதெல்லாம் கவனம், எதெல்லாம் முக்கியம் அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லும். முதல்ல இந்த ரிஷபம் ஜெயிக்க பிறந்த ராசி இந்த ராசி ஒன்று. ஏன்னா ரெண்டு ராசிக்கு பார்த்திங்கன்னா சந்திரன் தான் உச்சம் பெறும். மனசு கரெக்டாக இருந்துட்டாலே பாதி விஷயம் சக்ஸஸுங்க. மனம்தான் ஒரு விஷயத்தை நிறைய விஷயத்தை டிசிஷன் பண்ணுறது. மைண்ட் செட், நமக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி, டேக்கிங் டிசிஷன், வேணும் வேண்டாம் குழப்பம் இல்லாத முழு சந்திரன் இந்த ராசியில் இருக்குது. முழு சந்திரனாக இருந்து அதுவும் குரு பார்வை பெற்ற சந்திரனாக பெற்று விட்டால் யோகபலன் எங்கேயோ இருக்கும். இந்த குரு அதிசாரம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துல உச்சம் பெறுது. உச்சம் பெற நேரத்தில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்ப்பது தான் இங்கே ஹைலைட்டு. 11ஆம் இடத்தை பார்க்கும்போது லாபங்கள் அதிகரிக்கும் காலகட்டமாக உண்டு. வர வேண்டிய பணம், சொத்து, இடம் அனைத்தும் சக்ஸஸ். தொழில் ரீதியாக நிறைய மாறுதல்கள், நிறைய சேஞ்சஸ் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. நிச்சயமாக வரக்கூடிய கால சூழ்நிலை ராசிக்கு 8, 9, 8, 11க்குரிய உச்சம் பெறும் காலகட்டத்தில் இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், LIC இது மாதிரி உண்டு. சிறு ஒரு யோகம் உண்டு. 3ஆம் இடம்ங்கிறது லாட்ரி சீட்டுன்போம். 3ஆம் இடம்ங்கிறது டாக்குமெண்ட்டும்போம். டாக்குமெண்ட் ஏதோ ஒரு வகையில் இருக்கும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் அத்தனையும் சைன் பண்ணுறது, எழுதுறதெல்லாம் நல்லபடியாக உண்டு. லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய லாபாதிபதி உச்சம் பெற்று லாபத்தை பார்க்கும்போது இரட்டிப்பு லாபம். ஏன்னா அதிசார குரு இல்லையா? அப்போ என்ன பண்ண போகிறோம்னா, VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி. இப்போ நடக்க போகிற அதிசார பெயர்ச்சி என்னென்ன யோக பலனை இந்த ரிஷபராசிக்கு அள்ளி தரப்போகுதுன்னு பார்த்துருவோம். அப்போ எதெல்லாம் கவனம், எதெல்லாம் முக்கியம் அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லும் பார்த்துடலாம். உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸ் ரிஷபம் சம்மந்தம் வரும்போது இது இன்க்ளூட் பண்ணி தான் கொடுத்துட்டு வரோம். இந்த வீடியோவில் முதல்ல கேட்ட கேள்விகள் உண்டான பலனும் வரும். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரைட், முதல்ல இந்த ரிஷபம் ஜெயிக்க பிறந்த ராசி இந்த ராசி ஒன்று. ஏன்னா ரெண்டு ராசிக்கு பார்த்திங்கன்னா சந்திரன் தான் உச்சம் பெறும். மனசு கரெக்டாக இருந்துட்டாலே பாதி விஷயம் சக்ஸஸுங்க. மனம்தான் ஒரு விஷயத்தை நிறைய விஷயத்தை டிசிஷன் பண்ணுறது. மைண்ட் செட், நமக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி, டேக்கிங் டிசிஷன், வேணும் வேண்டாம் குழப்பம் இல்லாத முழு சந்திரன் இந்த ராசியில் இருக்குது. முழு சந்திரனாக இருந்து அதுவும் குரு பார்வை பெற்ற சந்திரனாக பெற்று விட்டால் யோகபலன் எங்கேயோ இருக்கும் இந்த ரிஷபத்துக்கு. இந்த ராசிக்கு பேச்சு திறமைகள் அதிகமாக இருக்கும். நல்ல பேச்சு, பேச்சு சம்மந்தப்பட்டது, இயற்கையாகவே மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணுறது இருக்கும். கலை ஆர்வம் மிக்க ராசி. இந்த ராசி நிறைய பேர் பார்த்திங்கன்னா மியூசிக்கு, சிங்கிங், ஏதோ ஒரு க்ரியேட்டிவிட்டி இந்த ராசிக்கு நிறையா உண்டு. அதில் ஆக்டிங் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை, இந்த டிஜிட்டல் நிறையா மீடியா இதெல்லாம் பண்ணுறவங்க இந்த ராசிக்கு உண்டு. பிஸ்னஸில் பெண்களை கவரக்கூடிய அனைத்து பிஸ்னஸும் டெக்ஸ்டைலாக இருக்கும், நகை சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் சம்மந்தப்பட்ட டிசைன் சம்மந்தப்பட்டது எல்லாமே வளர்ச்சியான சூழ்நிலை. இந்த ராசிக்கு ஏதோ ஒரு வகையில் சினிமா, மீடியா தொடர்பு வந்துடும். நடனம், பாட்டு, இந்த ராசிக்காரங்க மட்டும் பாட்டெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாட ஆரம்பித்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ரைட். இப்போ இந்த குரு அதிசாரம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துல உச்சம் பெறுது. உச்சம் பெற நேரத்தில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்ப்பது தான் இங்கே ஹைலைட்டு. 11ஆம் இடத்தை பார்க்கும்போது லாபங்கள் அதிகரிக்கும் காலகட்டமாக உண்டு. வர வேண்டிய பணம், சொத்து, இடம் அனைத்தும் சக்ஸஸ். தொழில் ரீதியாக நிறைய மாறுதல்கள், நிறைய சேஞ்சஸ் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. நிச்சயமாக வரக்கூடிய கால சூழ்நிலையாக இருக்குது. 10ல் இருக்கிற ராகு உங்களுக்கு யோக பலனை அள்ளித்தரக்கூடிய அம்சமாக இருக்கிறது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா காளி தெய்வ வழிபாடுகள் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். காளி அம்சம் தெய்வ, துர்க்கை அம்மன் வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது தொழிலே மிகுந்த விருத்தி பண்ணும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, புது நபர்கள் அறிமுகங்கள், வாங்குவது விற்கக்கூடிய ஆட்கள்லாம் மாறிடும். இப்போ ராசிக்கு குரு அதிசார பயிற்சியில் பார்த்திங்கன்னா அதிசாரம்னா டபுள் ப்ரொமோஷன் எடுத்துங்க. இந்த ராசிக்கு இவ்வளோ தான் ஒரு வருஷம் நடக்கணும். அதை தாண்டி அந்த எல்லையை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போனால் அப்போ டபுள் ப்ரொமோஷன். அந்த கிரகம் என்ன பண்ணுது, உச்சம் பெறும் காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். சார் திருமணம் இருக்கா இல்லையா? இப்போ தாங்க இருக்கும்போ. இத்தனை நாளாக பார்த்துட்டு பேசிட்டு இருந்துக்கிட்டே இருந்தோம், என்ன ஒரு தடங்கள் இருந்ததுங்க. திருமண அமைப்பு வருகின்ற காலகட்டம் மனதுக்கு பிடித்த நல்ல வரனாக வரக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ஒரு சிலருக்குலாம் அந்த 2வது மேரேஜ் கேட்டிருந்தாங்க, அந்த அவங்களுக்கும் செகண்ட் மேரேஜ் இருக்கும். ஒரு சிலர்லாம் இந்த குழந்தையோடு இருக்கிறவங்களாம் ரொம்ப குழந்தை இருக்குது, ஆனால் அடுத்து போகணுமா வேண்டாமா அந்த ஒரு சூழ்நிலை வந்தது. இப்போ அவங்களுக்கு குழந்தையோடு இருந்தாலும் திருமண அமைய காலகட்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனை இருக்கிறவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. கூட்டு வகையில் ஆதாயம் இதெல்லாம் நடக்கும். ஒரு சிலருக்கு டைவர்ஸ் வரைக்கும் போனது மீண்டு வர வாய்ப்பு உண்டு. பொறுமை காக்கும், எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று, கடன் பார்த்து கேர்ஃபுல்லாக யோசித்து வாங்க வேண்டிய ராசி இந்த ராசிங்க. கிரெடிட் கார்டு நம்ம ரெஃபர் பண்ணுறதே இல்லை, கிரெடிட் கார்டு வேண்டான்ருவோம். இந்த ராசி பார்த்திங்கன்னா கடன் சம்மந்தப்பட்டதில் வாங்கிக்கிட்டு கடன் இல்லாத வரைக்கும் இந்த ராசியோட மனநிலையும் தைரியமும் வேறு. கடன் வாங்கிட்டால் இவர் இலங்கை வேந்தனா மாறிடுவார். கடன் பெற்றார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் மாதிரி பாடாத பாடுபட்டுருவாங்க. இந்த குரு அதிசாரம் பட்டு பட்டு மீண்டும் இந்த ராசிக்கு சில மாதத்தில் ரிஷபத்துக்கு வந்துடுவார். அதிசாரம் ப்ளஸ் வக்ரம் இருக்குது. அதிசாரம் ப்ளஸ் வக்ரம் நடக்கும்போது தவறவிட்ட வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாம் நல்லா இருக்குது. பயணங்கள், இடமாற்றங்கள் உண்டு. அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. வேலை ரீதியாக புது புது முயற்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் வேலை சம்மந்தப்பட்ட இந்த சில காலம் எந்த ப்ராசஸும் வேண்டாம். வேலை மாறுதலை வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நடந்த ப்ராசஸ் ஓகே, புதுசாக அப்ளை பண்ணுறது வேண்டாம். அதெல்லாம் ஜனவரிக்கு மேலே பார்த்துக்கலாம். குரு உள்ளே வந்துடட்டும். ஜனவரிக்கு மேலே உள்ளே வந்த குரு உள்ளே வந்ததுக்கு அதாவது உள்ளன்னா மிதுனத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் திருப்பி வேலை அந்த ஜூன் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது, அப்போ பார்த்துக்கலாம். இப்போ வேலையில் ட்ரை பண்ணுறேன், அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட மாதிரி இந்த கம்பெனி நம்பி அந்த கம்பெனியை விட்டுறக்கூடாது.
இப்போ கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியது. இப்போ தொழில் இந்த குரு அதிசாரம் பெறும் காலகட்டத்தில் தொழில் ரீதியாக நிறைய தடைகள் இருந்தாலும் விலகக்கூடியது, லாபங்கள் அதிகரிக்கக்கூடியது, ஒன்றை என்றாக இரண்டாக பெருக்கக்கூடிய காலகட்டம். இதுக்கு ஓகே. பொதுவாக சனி 11ஆம் இடத்துல இருந்தாலே ஆஃபர் உண்டுன்னு அர்த்தம். அப்போ உங்கள் நம்பர் ஆஃப் கஸ்டமர், ஒரு நம்பர் ஆஃப் கஸ்டமரை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், ப்ராஃபிட்டை குறைச்சிக்கணும். இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு விற்கிற பொருள் எல்லோரும் 1000 ரூபாய்க்கு விற்றுனா உங்களுக்கு ஒரு 50 ரூபா கம்மியாக கொடுங்க, இதுதான் உங்கள் லாபம். ஆனால் நம்பர் ஆஃப் பீப்புள் அட்டன் பண்ணுறது ஜாஸ்தியாக இருக்கும். 11இல் சனி சம்பந்தப்பட்டால் விலையை குறைத்து பண்ணுவதில் லாபம். ஹையஸ்ட் மார்ஜின், சூரியன் வேறு குரு வச்சதான் ஹையஸ்ட் மார்ஜின் வரும். இப்போ மாணவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல மாணவர்கள் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ஓகே. உள்ளூரில் இருக்கிறவங்க மாணவர்கள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட மாறுதல் ஏற்படும். இப்போ தான் படிக்கும்போது கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த அதிசார பயிற்சியில் உங்களுக்கு நிறைய 10th +2 இருக்கும் டியூஷன் அனுப்புறது, பிற மொழி பாடங்கள் நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸ் இப்போதான் பார்க்கணும். ஹெல்த் வைஸ் பார்க்கும் பொழுது உணவு பழக்க வழக்கம் கொஞ்சம் நிறைய ஃபுட் ஹேபிட்ஸ் இந்த ப்ராக்டிஸ்லாம் மாற்றணும். இந்த ராசிக்கு உடல் எடை அதிகரிக்க உண்டு. யோகா, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கண்டிப்பாக தேவை. சின்ன சின்ன எக்ஸாம் டைம் இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு. இதே மாதிரி மற்ற ஆட்களுக்கு, பெண்களுக்கு பார்த்திங்கன்னா முக்கியமான நேரத்தில் உடல் தொந்தரவு பண்ணிடும், பார்த்துக்காங்க. இந்த ராசிக்கு 8, 9, 8, 11க்குரிய உச்சம் பெறும் காலகட்டத்தில் இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், LIC இது மாதிரி உண்டு. சிறு ஒரு யோகம் உண்டு. 3ஆம் இடம்ங்கிறது லாட்ரி சீட்டுன்போம். 3ஆம் இடம்ங்கிறது டாக்குமெண்ட்டும்போம். டாக்குமெண்ட் ஏதோ ஒரு வகையில் இருக்கும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் அத்தனையும் சைன் பண்ணுறது, எழுதுறதெல்லாம் நல்லபடியாக உண்டு. லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய லாப வந்து உச்சம் பெற்று லாபத்தை பார்க்கும்போது இரட்டிப்பு லாபம். ஏன்னா அதிசார குரு இல்லையா? அப்போ என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு மூத்தவர்கள், உங்களுக்கு அண்ணா என்று கூப்பிடுகிற உறவு வகையில் நல்ல யோகமாக இருக்கும். சரி, இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த ராசிக்கு எல்லாமே வந்து ஸ்லோவாச்சு, எல்லாமே வேகம் வந்து ஸ்லோவாயிருச்சு. இது என்னென்னா, உங்கள் ராசிக்கு குரு 2ஆம் இடத்துல இருக்கிறது யோகமாக இருந்தால் கூட செவ்வாய் என்ற ஒரு கிரகம் கூட்டு, செவ்வாய் என்ற இந்த கிரகம் நல்லபடியாக வரல, சுக்கிரன் என்ற கிரகம் கேதுவோட மாட்டிக்கிட்டது. இப்போ தான் சுக்கிரன் என்ற கிரகம் கேது விட்டு விடுபட்டு உங்கள் ராசியில் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறனால மனசு நிம்மதியாக இருக்கும். கௌரவங்களுக்கு ஒரு அடைபட்ட அதிலிருந்து அப்படியே விடுதலை பெற்ற மாதிரி. சரி, இந்த உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாயெல்லாம் பயணிப்பார். இந்த அதிசார செவ்வாய் சூரியன்லாம் பயணிக்கும். கொஞ்சம் கோபத்தை குறைக்க வேண்டிய ராசி. திடீர்னு கோபம் வந்துடும். ஆனால் இதே இதில் பார்த்திங்கன்னா அரசியல், அரசாங்கம், புது புது நபர்கள் அறிமுகங்கள், விஐபியில் ஈஸியாக இருக்கும். இந்த பொலிட்டிக்கலில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. கவர்மெண்ட் செக்டரில் நிறையா ப்ராஃபிட் கிடைக்குமா, ட்ரை பண்ணால் கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணவங்களுக்கு இப்போ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த ராசிக்கு.
ஆன்மீக பரிகாரம் நிச்சயமாக கொண்டு வரும். ஒரு சில பரிகாரங்கள் கொடுக்குறேன். எதை இருக்குன்னா, விநாயகர் சம்மந்தப்பட்ட சங்கடகர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு இப்போ ரொம்ப முக்கியம். ஏழில் சூரியன் வலுப்பெருக்கும்போது சூரியனும் செவ்வாய் இருக்கும்போது சுவாமிமலை முருகர் தரிசனம் ரொம்ப தேவை. அப்படி இல்லை முருகர் வழிபாடு, சிவன் கோயிலில் இருக்கிற முருகர் அல்ல முருகர் கோயிலில் இருக்கிற சிவன் ரெண்டு பேரும் தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. ரைட். 11ல் சனி, 11ல் சனி இருக்குது. லாபத்தை குறைக்கிறது. சனினால ஊனம்னு அர்த்தம், ஸ்லோ டவுன் அர்த்தம். லாபத்தை ஸ்லோ டவுன் பண்ணுது. அப்போ என்னங்க பண்ணுறது? இப்போ சனியோட அம்சத்தை என்ன பண்ணுறது அப்படின்னா, இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் எல்லையில் காவல் தெய்வங்கள் இருக்கும். அதில் பெரிய கருப்பு, பெரிய கருப்பண்ணன், பெருசுன்னு வர மாதிரி ஏதாவது இருக்கும் பாருங்கள். கருப்பராயில் அந்த மாதிரி அந்த காவல் தெய்வங்களுக்கு போகலாம். அந்த மாதிரி போயிட்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இதே இந்த ராசிக்கு நான் எப்போவுமே ஒரு சொல்லுவேன், குரு ஓரையில் இந்த காவல் தெய்வத்துக்கு குரு ஓரையில் போய் ஏதோ ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, டெவலப் ஆகிடுங்க. ரொம்ப எதுவுமே முடியல காவல் தெய்வம்னா மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்து விட்டு அடுத்த ப்ராசஸ் பண்ணால் ஜெயிச்சிடும். இவ்வளோ தான் உங்களுக்கு பரிகாரம். ஆக ஜெயிக்க பிறந்த ராசியில் இந்த ராசி ஒன்று உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்குது. வேகப்படுத்தி கொள்ளுங்கள். குரு அதிசாரத்தில் அத்தனையும் கோல்டன் டைமாக இருக்கும். சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். மனசு மட்டும் குழப்படி ஏற்படும். அது உங்கள் சந்திரன் ஆதிக்கத்தினர் காலகட்டம். இறுதியில் வெற்றி உங்களை நோக்கி வரும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.